Praise the Lord. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள் என்று மத்தேயு ஐந்து முப்பத்தி ஏழை நாம் வாசிக்கிறோம். தேவன் நம்முடைய வாழ்க்கையில் உள்ளதை உள்ளதென்று சொல்லவே அவர் விரும்புகிறார். நாமும் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு மிகவும் சிறியதாக கொஞ்சமாய் காணப்படுகிற எந்த ஒரு காரியத்தையும் இல்லை என்று தான் சொல்லி பழகியிருக்கிறோமே ஒழிய அது உள்ளதென்று கணக்கில் நாம் சேர்ப்பதே இல்லை. ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அங்கே ஒரு தீர்க்கதரிசி அப்பத்தை கேட்கிறான். அதற்கு அந்த விதவை சொல்லுகிற ஒரு காரியம், இதை கொஞ்சம் மாவும் கொஞ்சம் எண்ணெயும் இருக்கிறது, அதற்கு மிஞ்சிய இடத்தில் அடை எதுவும் இல்லை, இதை சாப்பிட்டு நானும் என்னுடைய மகனும் சாகப் போகிறோம் என்று சொல்லி யோசித்தவர்களை, நாம் அந்த நிலைமையில் இருந்தால் நாம் இல்லை என்று தான் சொல்லுவோமே ஒழிய இருக்கிறதை நாம் ஒரு காலம் சொல்லவே மாட்டோம். அவள் இல்லை என்று சொல்லக்கூடிய நிலைமையில் இருந்தாலும் உள்ளதை உள்ளபடியே சொன்னபடியினாலே அந்த பஞ்சகாலம் தீரும் மட்டும் அவள் ஆசீர்வாதமாய் அவள் பாதுகாக்கப்பட்டாள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, எனவே ஆண்டவர் மத்தேயு சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் அவரை குறித்த விசுவாசத்தை கடுகளவு குறைத்து நமக்கு முன்பாய் வைக்கிறார். கடுகளவு விசுவாசமே மலையை பெயர்ந்து பெயர்ந்து போகத்தக்கதான பெரிய காரியத்தை செய்யும் என்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ளதை நாம் நினைக்கிற இருக்கிறதையும் இல்லை என்று சொல்லுகிறோம் அல்லவா, அதை நிறைவாய் பெற்றுக்கொள்ளுகிறதுக்கு நம்மில் இருக்கிற கடுகளவு விசுவாசம் போதும் என்று கர்த்தரே சொல்லி இல்லை என்று சொல்லாதபடிக்கு உள்ளதிலே நம்மை தேவன் ஆசீர்வதிக்க பிரியப்படுகிறார். என அருமையானவர்களே, உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல நாம் கற்றுக்கொள்வோம். உள்ளதை இல்லை என்று சொல்லி ஒரு நாளும் மறைக்காமல் நாம் இருப்போம் என்று சொன்னால் உண்மையுள்ள ஒரு மனுஷன் பரிபூர்ணமாய் ஆசீர்வதிக்கப்படுவான்னு சொன்ன வேத வசனத்தின்படி கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.